நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி பாரதி ரெண்டு பேருமே வந்து நம்ம அழகர்கிட்டையும் ஆண்டாளுக்கிட்டையும் வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்களுக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து வர்ற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. என்ன பிரதர் உங்கள் பிரச்சாரமெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. ஆ முடிஞ்சிருச்சு சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே நைஸாக விசாரிக்காங்க. என்ன பிரதர் உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் எப்படி இருக்கார், அவருக்கு உடம்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதியோட நலத்தை விசாரிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் சிஸ்டர், உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்ல, அவனுக்கு வந்து இப்போ உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்குது. அவங்க அம்மா தான் என்கிட்ட பேசுனாங்க, அவங்க அம்மா தான் என்கிட்ட சொல்கிறாங்க, ஐசியூவில் வச்சுருக்காங்களாம், டாக்டர் வேறு கையை விரிச்சிட்டாங்களாம், இனிமேல் காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாராம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் பாரதி வந்து கையில் வச்சுருந்த அந்த டம்ளரில் டீ ஏதோ வச்சுருக்காங்க, அதை டக்குன்னு கீழே போட்டாங்க பதட்டத்தில். என்ன சிஸ்டர் நீங்கள் எப்படி பதறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், என்னங்க அவர் உங்களோட ஃப்ரெண்டு, அவருக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா நமக்கு இப்படி கவலை வரும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு மாதிரி தடுமாறி தடுமாறி பேசுகிறாங்க. அப்போ வந்து நம்ம அழகருக்கு வந்து டவுட் வந்துடுது, என்ன இவங்க ஒரு மாதிரி கிளாஸ் எல்லாம் கீழே போடுறாங்க, ஒரு மாதிரி பேச்சே ஒரு மாதிரி தடுமாறி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஹலோ சிஸ்டர் சிஸ்டர் கூலாகுங்க கூலாகுங்க, அவனுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, சும்மா தான் சொன்னேன், ஆனால் நீங்கள் ஆதிக்கு ஏதோ ஒன்று சொன்னவொன்னே இப்படி பதறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன பிரதர் பதறக்கூடாதா, என்ன இருந்தாலும் நம்ம எதிர்த்த வீட்டுக்காரு உங்கள் ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்காங்க, நீங்கள் சமாளிக்கிறது பச்சையாக தெரியுது, என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அழகர் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏண்டி இந்த எதிர் வீட்டுக்காரனை 2-3 நாளாக காணோம், அவனோட பார்வையே சரியில்லடி, நம்ம வீட்டு பக்கமே நின்று குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் யார் எங்கே பார்த்தா எனக்கு என்ன, அவர் வீடு எதுக்கு இருக்குது, இங்கே நம்ம எதிர்த்தால தானே பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் கிடையாது, யார் யார் எப்படி பாப்பா எல்லாமே எனக்கு தெரியும், அவன் பார்வையே சரியில்லை, ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவர் யார் என்னன்னு பார்த்துட்டு போகிறாரு, நமக்கு என்னடி அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. இல்லை பாரதி, அவனெல்லாம் அப்படி சும்மா விடக்கூடாது, ஏன்னா நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு எதுக்கு உள்ள வந்தானே, நம்ம மேலே எதுவும் தலை உருளக்கூடாது, வா வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். எனக்கு என்ன டவுட்னா, அவன் அழகர் வந்து சொன்னான், அவன் இங்கே வந்ததுக்கு காரணமே வந்து பொண்டாட்டியை பிரிஞ்சுட்டான், தேடணும்னு சொல்லிட்டு வந்தான். ஆனால் வந்ததுலேருந்து அவன் அந்த வீட்டை விட்டு வெளியில் போனதே கிடையாது, வீட்டிலே தான் கிடக்கான், கிடையா கிடக்கான், பொண்டாட்டி அவன் தேடுற மாதிரியே தெரியலை எனக்கு, உள்ளே என்ன தான் இருக்குது நான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் வேணாண்டி, அதெல்லாம் எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை, யாராவது பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. என்னடி பிரச்சனையாக போகுது, என்னடி பிரச்சனையாக போகுது, நான்லாம் டெய்லி பிரச்சனையை தாண்டி போர்வையாக மூடி தூங்கிக்கிட்டு இருக்கேன், வாடி சுற்றியில் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை நீ போய் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு போய் சுற்றியில் எடுத்துகிட்டு வந்து ஒரே அடியில் அந்த பூட்டை வந்து நம்ம ஆண்டாள் வந்து உடச்சிட்றாங்க. உடச்ச உடனே, ஏய் நீ வெளியிலே இரு, யாராவது வந்தால் சொல்லு, நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே பார்த்தா எனக்குள்ள வந்து பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜிலேருந்து எடுத்து எனக்குள்ளே ஸ்நாக்ஸு அதுக்கடுத்து நிறைய இருக்குது, சாக்லேட்ஸு அதுக்கடுத்து பிஸ்கட்டு நிறைய வச்சுருக்காரு. எல்லாத்தையும் எடுத்து தின்றுறாங்க. தின்று முடிச்சுட்டு சரி தேடுவோன்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அவரோட ட்ரெஸ்ஸுக்குள்ளேருந்து எடுத்து பார்த்தா நம்ம பாரதியோட ஃபோட்டோ வந்து விழுகுது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. நினச்சேன்டா நீ அந்த வீட்டுக்கு ரூட் விடும்போதே நினச்சேன் இப்படி தான் ஏதாவது செய்வேன்ட்டு, எப்படி தைரியம் இருந்தால் பாரதியோட ஃபோட்டோவை அவளுக்கே தெரியாமல் எடுத்து வச்சிருப்பேன், இரு வர்றேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க. பாரதி பாத்தியாடி உன்னோட ஃபோட்டோவை வந்து எடுத்து அவன் வச்சிருக்கான், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், அவனோட பெர்மிஷன் எல்லாமே ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கான், அவனை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது, வாடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போகிறாங்க. ஏய் எதுக்குடி நம்ம விட்டுருவோம், மன்னிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. எனது மன்னிப்பா, அவனுக்கா மன்னிப்பு, இன்னைக்கு வரட்டும், அவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாள் போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம இவர் வந்து சாப்பாடு கொண்டு வராரு. நம்ம அழகர் வந்து அவங்க தொண்டர்கள் மாதிரி 2 பேர் இருக்காங்க, அவங்க மூலியமாக வந்து சாப்பாடு கொண்டு வராரு. ஏடி இங்கே வாடி சாப்பிடுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இது இவ்வளோ சாப்பாடு ஏது அப்படின்னு சொன்ன உடனே அந்த சலீம் பாய் இருக்கார்ல, அவர் வந்து புதுசாக கடை திறந்திருக்காரு, அவர் தான் நமக்கு இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, டேய் இதுக்கெல்லாம் நிறைய செலவாயிருக்கும்ல, ஒரு பக்கெட் நிறைய இருக்கே, பிரியாணி வாசம் வேறு கம கமன்னு வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது காசா, நம்ம எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லாத்துக்குமே சாப்பாடு சப்ளை ஃப்ரீயாக பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அவருக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவன், நான் ஜெயிச்சிருவேன்ல, ஜெயிச்சுட்டு அந்த கம்மா பக்கத்தில் ஒரு 4 ஏக்கர் இடத்த அவர் பேர் எழுதி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அது கவர்மெண்ட் இடம்டா, புறம்போக்கு இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது நம்ம இடம் தான், இனிமேல் அது சலீம்பாய் இடம், பேசாமல் எடுத்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எடுத்து ஒரு கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம அழகர்கிட்ட வந்து விஷயத்தை சொல்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, உன் ஃப்ரெண்டு இருக்கான்ல, உன் ஃப்ரெண்டு வந்து பாரதியோட ஃபோட்டோ எடுத்து அங்கே வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சாதாரணமாக கேட்குறாங்க. என்னது இதில் என்ன இருக்கா, அவனை பார்த்தியா, இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கான், இதுலேருந்தே எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இந்த டவுட் ஆல்ரெடி இருந்தது, அவன் இந்த வீட்டை குறுகுறுன்னு பார்க்குறதும் இங்கேருந்து பாரதி அவனை குறுகுறுன்னு பார்க்குறதும் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது என் ஃப்ரெண்டு உன் ஃப்ரெண்டை பார்க்கலாம் அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவள் ஆல்ரெடி வந்து அவங்க ஹஸ்பண்டால் பல டார்ச்சர் அனுபவித்து ஏமாற்றி இங்கே வந்து தனியாக இருக்கா, அவள் வந்து கண்டிப்பாக ஆதியை பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, எல்லாருமே உன்னை மாதிரி இருப்பாங்களா, அதெல்லாம் அவங்க மனசுக்குள்ள ஆசை இருந்தால் பார்க்க தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் பாரதி அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தான் லூஸ்தனமாக நம்பிக்கிட்டு இருக்க, நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன் பாரதி வந்து அந்த ஆதியை வந்து ரூட்டு விடுறதை பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பாரதி வந்து ஆதியை பற்றி பேசினாலே அவங்க ஏதோ ஒரு மாதிரி ஆகுறாங்க. இன்றைக்கி கூட அவனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகி அவனுக்கு ஐசியூவில் இருக்கான், இனிமேல் பிழைக்க மாட்டான்னு சொல்கிறேன், கையில் வச்சுருந்ததெல்லாம் கீழே போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது கீழே போட்டாளா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யோசிக்காமல் சாப்பிடு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்து வந்து நம்ம ஆண்டாள் வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அழகர் சொல்கிறது உண்மையாக இருக்குமோ பொய்யா இருக்குமா, ஒருவேளை பாரதி மனசுக்குள்ளே இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அங்கிட்டு நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் செகண்ட் எபிசோடு வரும், அதையும் மறக்காமல் பாருங்கள்.